மார்கழி மாதம் வளர்பிறை நாளில் வர்ற ஏகாதசியை நம்ம வைகுண்ட ஏகாதசியாக கொண்டாடுறோம். மகாவிஷ்ணுவை வேண்டி வழிபடுற விரதங்களில் முதன்மையானதாக இருக்கிறது ஏகாதசி விரதம். இந்த விரதத்தை நம்ம கடைபிடிக்கிறதுனால அஸ்வமேத யாகம் செய்த பலன்களை கொடுக்கும் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. இந்த மாசத்துல இறந்தா சொர்க்கத்தை அடையலாம்ங்கிறது ஐதீகம். பகவான் விஷ்ணுவோட 108 திவ்ய தேசங்கள்ல முதல் திவ்ய தேசமான ஸ்ரீரங்கம் கோவிலிருந்து எல்லா பெருமாள் கோவில்களிலும் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு sorgavasal thirappu விழா வெகு விமர்சையா நடக்கும். பெருமாளோட திருவடியை தரிசனம் செய்ய லட்சக்கணக்கான பக்தர்கள் காத்திருப்பாங்க. சொர்க்கவாசல் வழியா எழுந்தருளும் இறைவன் தன்னோட பக்தர்களையும் அந்த வாசல் வழியாவே அழைத்து சென்று அருள் பாலிக்கிறாரு. சொர்க்கவாசல் வழியே இறைவனை தரிசனம் செய்தால் சகல புண்ணியங்களும் கிடைக்கும். இறந்த பின் சொர்க்கத்திற்கு செல்லலாம், மோட்சம் அடையலாம். எல்லா பெருமாள் கோவில்களிலும் வருடத்திற்கு ஒரு நாள் வைகுண்ட ஏகாதசி அன்று மட்டுமே sorgavasal thirappu நடக்கும். வைகுண்ட ஏகாதசி அன்று சொர்க்கவாசல் வழியாக சென்று இறைவனை தரிசனம் செய்ய முடியாதவர்கள் வருடம் முழுவதும் சொர்க்கவாசல் திறந்திருக்கும் இந்த கோவிலில் சென்று தரிசனம் செய்தால் வைகுண்ட ஏகாதசி அன்று சொர்க்கவாசல் வழியாக சென்று இறைவனை தரிசனம் செய்த புண்ணியம் கிடைக்கும். இந்த கோவில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. கலியுக வெங்கடேச பெருமாள் கோவிலில் ஆண்டு முழுவதும் நித்திய சொர்க்கவாசல் வழியாக சென்று பெருமாளை தரிசனம் செய்யலாம். தஞ்சாவூர் தெற்கு வீதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற கலியுக வெங்கடேச பெருமாள் கோவிலில் நித்திய சொர்க்கவாசல் அமைந்துள்ளது. இங்கு செல்லும் பக்தர்கள் தினமும் சொர்க்கவாசல் வழியாக இறைவனை தரிசனம் செய்து வெளியே வரலாம். இந்த கோவில் நித்திய சொர்க்கவாசல் கொண்ட பெருமாள் கோவில் என்ற பெயரை பெற்றுள்ளது. தஞ்சையை ஆண்ட மராட்டிய மன்னர் கனவில் தோன்றிய திருப்பதி வெங்கடேச பெருமாள் தஞ்சையில் தனக்கு வடக்கு நோக்கியபடி நித்திய சொர்க்கவாசலை வைத்து கட்டும்படி கட்டளையிட்டார். இந்த கோவிலில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத கலியுக வெங்கடேச பெருமாளும் மகாலட்சுமி சமேத சதுர்புஜ வரதராஜ பெருமாளும் அமைந்திருக்கிறார்கள். இந்த கோவிலில் புரட்டாசி மாத சனிக்கிழமைகளிலும் திருவோண நட்சத்திரம் வைகுண்ட ஏகாதசி அன்றும் நித்திய சொர்க்கவாசல் வழியாக வந்து தன்னை தரிசனம் செய்யும் பக்தர்களுக்கு திருப்பதியில் வைகுண்ட ஏகாதசி அன்று சொர்க்கவாசல் வழியாக சென்றால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் கிடைக்கும். தஞ்சையை ஆண்ட மராட்டிய மன்னர்கள் மராட்டிய சிற்ப கலைகளின் கரு ஊலமாக திகழும் வகையில் இந்த கோவிலை கட்டியுள்ளார்கள். இந்த கோவிலில் தஞ்சையை ஆண்ட மராட்டிய மன்னர்கள் புரட்டாசி சனிக்கிழமை தோறும் பெருமாளை தரிசனம் செய்யும் வழக்கத்தை வைத்துள்ளார்கள். தமிழ்நாட்டில் வடதிசை ராஜகோபுரம் கொண்ட ஒரே பெருமாள் கோவில் இதுதான். இந்த கோவில் நித்திய சொர்க்கவாசல் கோவில் என்று சொல்லப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி அன்று சொர்க்கவாசல் வழியாக செல்ல இயலாத பக்தர்கள் இந்த கோவிலில் ஆண்டு முழுவதும் நித்திய சொர்க்கவாசல் வழியாக சென்று பெருமாளை தரிசனம் செய்யலாம். அதே பலனையும் பெறலாம். இந்த கோவிலில் நவ கிரகங்களுக்கு நடுவில் சூரியனுக்கு பதிலாக சந்திரன் இருக்கிறார். இதன் மேல் தளத்தில் கல்லினால் யந்திரம் பிரதிஷ்டை செய்துள்ளனர்.
இந்த சந்நிதிக்கு தனி விமானமும் கலசமும் உள்ளது. இங்குள்ள நவ கிரகங்களை வழிபாடு செய்தால் ஜாதகத்தில் உள்ள அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். இந்த கோவிலில் புரட்டாசி சனிக்கிழமைகளில் உற்சவருக்கு சிறப்பு அலங்காரம் நடக்கிறது. வைணவ திருக்கோவிலான இந்த கோவிலில் சிவாலயங்களில் காணப்படும் கணபதி, கொற்றவை, பிச்சாடனார், நடராஜர் ஆகிய தெய்வங்கள் அமைந்துள்ளனர். சிவாலயங்களில் சிவனுக்குரிய வில்வமரம் இந்த கோவிலில் மகாலட்சுமி அம்சமாகவும் தல விருட்சமாகவும் இருப்பது சிறப்பு. தஞ்சாவூர் நகரில் தெற்கரத வீதியில் இந்த கோவில் அமைந்துள்ளது. காலை கோவில் 8 மணி முதல் 12 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் 8 மணி வரையிலும் திறந்திருக்கும்.